தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடைச் சட்டத்தில் அமைச்சர் செந்தில் பாலாஜியை கடந்த ஜூனில் அமலாக்கத்துறை கைது செய்தது. 6 மாதங்களாக சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். ஜாமீன் கேட்டு சென்னை முதன்மை அமர்வு கோர்ட், ஹைகோர்ட், சுப்ரீம் கோர்ட் வரை சென்றார். ஆனால் ஜாமீன் கிடைக்கவில்லை. சுப்ரீம் கோர்ட் கொடுத்த வாய்ப்பை பயன்படுத்தி சென்னை முதன்மை அமர்வு கோர்ட்டில் மூன்றாவது முறையாக ஜாமீன் கேட்டார் SenthilBalaji. நீதிபதி அல்லி விசாரித்தார். செந்தில் வக்கீல் வாதிடும்போது அமலாக்கத்துறையின் குற்றச்சாட்டுகள் பொய்யானவை, ஆவணங்களை திருத்தியிருக்கிறார்கள். செந்திலிடம் அமலாக்கத்துறை விசாரணையை முடித்துவிட்டதால் ஜாமீன் வழங்க வேண்டும் என கேட்டார். அமலாக்கத்துறை வக்கீல் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார். ஆவணங்களை திருத்தியதாக சொல்வதை ஏற்க முடியாது. SenthilBalaji சட்டவிரோதமாக பணம் பெற்றதற்கான ஆதாரங்கள் உள்ளன. அமைச்சர் பதவியில் இருந்தாலும் சமூகத்தில் செல்வாக்கு மிக்கவர் என்பதாலும் சாட்சிகளை கலைக்க வாய்ப்புள்ளது. அவருக்கு ஜாமீன் தரக்கூடாது என வாதிட்டார். இருதரப்பு வாதங்களை கேட்ட சென்னை முதன்மை அமர்வு நீதிபதி அல்லி இன்று தீர்ப்பளித்தார். ஏற்கனவே 2 முறை ஜாமீன் கேட்டு நிராகரிக்கப்பட்ட நிலையில் தற்போதைய சூழ்நிலையிலும் எந்த மாற்றமும் இல்லை என்று செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனுவை நீதிபதி தள்ளுபடி செய்தார். முன்னதாக அமைச்சர் செந்திலின் நீதிமன்ற காவலை நேற்று 15வது முறையாக நீட்டித்த சென்னை கோர்ட் அவரை 22ஆம் தேதி வரை காவலில் வைக்க உத்தரவிட்டிருந்தது.